ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, இன்னும் ஒரு சில நாட்களில் புரட்டாசியானது முடிய இருக்குங்க. ஸோ புரட்டாசி முடிஞ்சு ஐப்பசியானது பிறக்க போகுது. இந்த நேரத்தில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் மிதுனராசினியர்கள் சந்திக்க போகிறாங்க, என்ன விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி தான் தெளிவாக இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ ஐப்பசி மாதத்தினுடைய கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத முதல்ல நம்ம பார்த்துடலாம். ஏன்னா இந்த கிரகநிலைகளுக்கு ஏற்ப தான் பலன்களானது கிடைக்கும். ஐப்பசி மாதத்தில் குரு பகவான் கடக வீட்டில் இருந்து உச்சமாகி வந்து உங்களுக்கு பலன்களை கொடுக்க போகிறாரு. அதோடு சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில தாங்க இருக்கிறாரு, நீச்சமாக இருக்கிறாரு. சுக்கிரன் வேற வரக்கூடிய 16ஆம் தேதிக்கு அப்புறமா தான் நீச்சத்தன்மையை விட்டுட்டு தன்னுடைய சொந்த வீடான துலா ராசியில போய் ஆட்சி பெற்று வந்து அமர போகிறாரு. ஸோ இதனால் மிகப்பெரிய யோகங்களானது உருவாக போகுது. சூரியனோடு சேர்ந்து பயணிக்கிறதுனால சூரிய சுக்கிர யோகையும் வந்து உருவாக இருக்குது. ஸோ சுக்கிர ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு யோகம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதோடு புதன் பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி அன்னைக்கு விருச்சக வீட்டுக்கு வந்து வரப்போகிறாரு. செவ்வாய் 10வது வீட்டுக்கு விருச்சகத்தினுடைய வீட்டுக்கு வந்து போக போகிறாரு. இந்த இடத்துல செவ்வாயும் புதனும் குருவுடைய பார்வைக்கு வந்து உட்பட போகிறாங்க. அப்படிங்கும் பொழுது நிறைய விஷயங்கள் நல்லா நடக்கும். வீடு, மனை, சொத்து, வண்டி, வாகனங்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கான யோகங்கள்லாம் இருக்குது. குரு வந்து புதனை வந்து பார்க்குறாருங்க. ஸோ அதனால் பெரிய அறிவை வந்து நீங்கள் பெறுவீங்க. அப்படி புத்தி சாதுரியத்தோடு நீங்கள் செயல்படுறதுனால நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஸோ மிதுனராசினியர்களுக்கு என்ன பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது, எப்படியெல்லாம் உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுது அப்படின்றத தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களே, உங்களுடைய ராசி அதிபதி மற்றும் 4ஆம் அதிபதின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பயிற்சி ஆகிறாருங்க. அதாவது 5வது வீட்டுக்கு வந்து வரக்கூடிய ஒரு நேரம் வந்து உருவாகுது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விருச்சகத்தினுடைய வீட்டுக்கு வந்து வந்துடுவார். விருச்சக வீட்டுக்கு இவர் வந்திருந்தாலுமே கூட ராசி அதிபதி மறையிறாருங்க. அதனால் மிதுன ராசி நேயர்களே உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல்நிலையில் மனநிலையெல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. ராசி அதிபதியோ லக்ன அதிபதியோ மறைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா எதையுமே வந்து முன்ன நின்று செய்யக்கூடாது அப்படின்னு தான் அர்த்தம். அதாவது எப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் நல்ல விஷயமாவும் இருக்கலாம், கெட்ட விஷயமா கூட இருக்கலாங்க. எதாக இருந்தாலுமே நீங்கள் முன்னாடி நின்று செய்யாதீங்க. அதுவும் போல் அவசரப்பட்டு செய்யாதீங்க, பொறுப்பேற்றுக்காதீங்க. பொறுமையாக யோசித்து செய்கிறது தான் ரொம்ப நல்லது. 7ஆம் தேதிக்கு அப்புறமா புதன் வந்து விருச்சகத்துக்கு வந்துடுவார். ஸோ 7ஆம் தேதிக்கு அப்புறமா புதன் விருச்சகத்துக்கு வந்தாலுமே கூட குருவுடைய பார்வையில் தான் இருக்கிறார் அப்படின்றதுனால நீங்கள் பயப்பட தேவையில்ல. எதுவாக இருந்தாலுமே உங்களால் வந்து சமாளிச்சிக்க முடியுங்க. ஏன்னா தெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு இப்போ கிடைக்க போகுது. ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் எதை நினச்சுமே வந்து பயப்பட தேவையில்லை. ஸ்மூத்தாகவே நீங்கள் வந்து டீல் பண்ணிக்கலாம். இருந்தாலும் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது தான். இந்த காலகட்டங்களில் நீச்சபங்க ராஜ யோகமானது ஏற்பட போகுது. ஸோ ஐப்பசி மாதம் பிறந்ததுக்கு அப்புறமாவே மிதுனராசினியர்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் கண்டிப்பாக வந்துடும்.
அதாவது கெட்ட எண்ணத்தோட இந்த டைமில் உங்ககிட்ட யாரெல்லாம் வந்து நெருங்குறாங்களோ அவங்கள வந்து நீங்கள் வந்து கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு நேரம். அதனால் இப்போ தான் உங்களுக்கு யார் நல்லவங்க கெட்டவங்க அப்படின்றதை நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. சூரியன் உங்களுக்கு 3ஆம் அதிபதியாக இருக்கிறாங்க. தற்போது நீச்சத்தில் இருக்கிறாரு. இருந்தாலுமே கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 16ஆம் தேதிக்கு அப்புறமா உங்களுடைய ராசிக்குள்ளே சுக்கிரன் வேறு வரப்போகிறாரு. ஸோ சுக்கிரன் வந்ததுக்கு அப்புறமா சூரியன் அங்கே வந்து ரெண்டும் வந்து இணையக்கூடிய ஒரு நேரம். அதாவது சூரியனோட தொடர்பு வந்து ஏற்படுத்திப்பாங்க. இதனால் நீச்சபங்க ராஜ யோகமானது ஏற்படும். ஸோ முயற்சிகள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நல்ல பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த உங்களுடைய முயற்சிகள் தேவைகள் எல்லாத்தையுமே 16ஆம் தேதிக்கு அப்புறமா வந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதுக்கு முன்னாடியே அந்த அளவுக்கு எதுவும் வந்து செய்ய வேண்டாம். பெருசாக உங்களுக்கு எதுவும் ஒரு லாபம் கிடைக்காது. சூரியன் நீச்சமாக இருக்கிறாரு அப்படின்றதுனால சகோதரர் விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதோட அப்பாவோடைய உறவுகள்கிட்டையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இல்லைன்னா இவங்க மூலிமா உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படலாம். சுக்கிரன் வேற 5, 12 இந்த ரெண்டு இடத்துலையுமே வந்து இருக்கிறாரு. ஸோ 5, 12ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெய்வத்தினுடைய அனுகிரகத்தை வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வம் உங்களுடைய கூடவே இருக்கும். ஸோ உங்களுடைய குடும்ப ஒற்றுமைக்கு இது வந்து பக்கபலமாக இருக்கும். 16ஆம் தேதிக்கு அப்புறமா உங்களுடைய குடும்பத்தினுடைய தேவைகள் என்ன இருக்கோ அதையெல்லாம் என்னென்ன அப்படின்றத நீங்கள் பார்த்து அதெல்லாமே வந்து பூர்த்தி செய்துப்பீங்க. குருவுடைய பார்வையும் இப்போ வந்து கிடைக்கிற மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு புதன் வந்து உங்களுக்கு இருந்தாலுமே கூட நன்மையை தான் வந்து கொடுக்க போகிறாரு. ஸோ வந்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. பெருசாக உங்களுக்கு பாதிப்புகள்லாம் எதுவும் இருக்காது. சூரியன் நீச்சமாக இருந்தாலுமே கூட உடன் பிறந்தவங்களோட பேசுகிறது, கடினமான உழைப்பை போடுறது, யாருக்காவது உதவி செய்கிறது, இந்த மாதிரியான விஷயத்தை மட்டும் நீங்கள் இந்த டைமில் வந்து செய்யாதீங்க. 16ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. அதுக்கு அப்புறமா வேணால் நீங்கள் செய்யுங்க. ஏன்னா சுக்கிரன் அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்துடுவார். சுக்கிரன் வரும்பொழுது ஒரு யோகமான காலத்தை வந்து கொடுப்பாரு. யோகமான நேரமாக இருக்கும். அப்போ நீங்கள் இதெல்லாம் ட்ரை பண்ணலாம். 12ஆம் அதிபதி சுக்கிரனாக இருக்கிறதுனால வெளிநாடு வெளியூர் போகிறது, குழந்தைகள் வெளியூர் வெளிநாடு அனுப்புறது, இது போன்ற விஷயங்கள்லாம் கூட நடக்கும். ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் அந்த மாதிரியான விஷயங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த டைமில் ட்ரை பண்ணலாம். நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. சொல்லப்போனால் மிதுன ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் 16க்கு அப்புறமா தான் நல்ல மாற்றம் இருக்குது. அதுவும் குறிப்பாக 17ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரனுடைய பயிற்சி, சூரியனுடைய பயிற்சியெலாம் அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் நல்ல மாற்றங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அது வரைக்குமே கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், சமாளித்து தான் ஆகணும். அதாவது உங்களுக்கு வெற்றிக்கு மேலே வெற்றிகள் கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு இந்த நேரத்தை நீங்கள் வச்சுக்கோங்களேன். ஸோ வெற்றி உங்களுக்கு வேணும், வெற்றியை மட்டும்தான் வேணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஐப்பசி பிறக்கிற வரைக்குமே கொஞ்சம் வந்து பொறுமையாக இருங்க. ஐப்பசி மாதம் உங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா சினிமா ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க, விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடியவங்க உங்களுக்குலாம் சூப்பராக இருக்குது. ஸோ இந்த துறை மட்டும்தானா அப்படின்னு மற்றவங்களாம் கவலைப்படாதீங்க. நீங்கள் எந்த துறையில் எந்த ஃபீல்டில் நீங்கள் இருந்தாலுமே கூட உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தான் இருக்குது. அதில் வெற்றிகள் தான் வந்து பார்க்க போகிறீங்க. அந்த குரிய யோகங்கள்லாம் உங்களுக்கு வந்தாச்சு. அதோடு செவ்வாய் பார்த்தீங்கன்னா 6 மற்றும் 11ஆம் அதிபதியாக வந்து அமரக்கூடிய ஒரு நேரம். இப்போ பார்த்தீங்கன்னா 5ல் வந்து இருந்துகிட்ருக்காரு. ஸோ 6க்கு வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள்.
செவ்வாய் வந்து 10ஆம் தேதிக்கு அப்புறம் தான் ஆட்சி பலம் பெறுவார். புதனோடு செவ்வாயும் குருவோட பார்வையோடு வந்து இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் மிதுன ராசி நேயர்களுக்கு கடன்கள் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் அடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குங்க. அதோடு எதிரிகளுடைய தொல்லைகள் உங்களுக்கு இருந்துட்டுருக்கு அப்படின்னா கூட அதுவுமே வந்து நீங்க ஆரம்பிச்சிடும். சொல்லப்போனால் இந்த ஐப்பசி உங்களுக்கு ஒரு யோகமான மாதமாக தான் இருக்கும். அக்டோபர் 18க்கு அப்புறமா நீங்கள் இதெல்லாமே எதிர்பார்க்கலாம். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தான் நடக்க போகுது. நிறைய வாய்ப்புகளை நீங்கள் இப்போ பெற போகிறீங்க. நீங்கள் இழந்ததை எல்லாமே மீட்டெடுக்கக்கூடிய நேரத்தை வந்து நெருங்கிட்டு இருக்கீங்க. ஸோ வந்து கொஞ்சம் வந்து பொறுமையாக இருங்க. ஏன்னா நாட்கள் வந்து ரொம்ப பக்கமாக நெருங்கியாச்சு. இப்போலேருந்து நீங்கள் யோசித்து வச்சுருப்பீங்க என்னெல்லாம் செய்யணும், எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு. நீங்கள் நினைத்தபடியே தான் உங்களுடைய வாழ்க்கை வந்து போக போகுது. இவ்வளோ நாளாக கூட நீங்கள் நிறைய கஷ்டங்களை வந்து பார்த்துருக்கலாம், நிறைய பிரச்சனைகளை சந்தித்திருக்கலாம். என்ன ஒரு பிரச்சனையில் இருந்தாலுமே கூட இனி உங்களுக்கு நல்ல காலந்தாங்க. அதாவது உங்களை பற்றி யார் புரிஞ்சிக்கணும், யாருடைய அன்பு வேணும், யாருடைய அனுசரணை வேணும், யாருடைய அக்கறை உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்களோ அது இப்போ உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுதுங்க. ஸோ யாருக்கிட்ட இருந்தும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. சொல்லப்போனால் உங்களுக்கு முன்னாடி எல்லாமே சொல்லியாச்சு. வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவங்க கூட இந்த டைமில் நீங்கள் நல்ல ஒரு வேலைக்கு போயிடுவீங்க. புதுசாக வேலை கிடைக்குங்க. முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த நாட்கள் வந்து ஒரு நேரம் காலம் கூடி வரும் பொழுது என்ன நடக்கணும்னு நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் தான் உங்களுக்கு வந்து இப்போ கிடைக்க போகுது. வேலை இல்லாதவங்க கூட நல்ல வேலைக்கு போயிடுவீங்க. இடமாற்றம் வேணும், வேலையில் மாற்றம் வேணும், வீடு மாறணும், இது மாதிரியான வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படும். சொல்லப்போனால் உங்களுக்கு நிறைய லாபம், நல்ல வருமானம் இதெல்லாம் கூட இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் நல்ல வேலைக்கு போகணும், இல்லைன்னா நல்லா தொழில் செய்யணும். எதுவும் செய்யாமல் இருக்கிறவங்களாம் முயற்சி பண்ணிங்கன்னா செஞ்சீங்க அப்படின்னா நல்ல மாற்றம் இருக்கும். சொத்து சேர்க்கறதுக்கான யோகமும் கூட இருக்குங்க. முழுக்க முழுக்க இந்த டைம் உங்களுக்கு பணம் சார்ந்த வகையில் சூப்பரான ஒரு டைமிங். பணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் உங்கள் கைக்கு வந்து வந்துடும். ஸோ தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் வந்து கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்களில் இந்த டைமில் முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. ஸோ இன்னும் உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்துட்டே வாங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்குது. அவங்க உங்களுக்கு கூட துணையாக இருந்து வழிநடத்த போகிறாங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு பெருசாக பாதிப்புகள்லாம் எதுவும் இருக்காது. நீங்கள் என்ன மாதிரியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்களோ அந்த வாழ்க்கை உங்களுக்கு இப்போ வந்து கிடைக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நல்லபடியாக தான் இருக்குது. அக்டோபர் 18க்கு அப்புறமா இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ கண்டிப்பாக இந்த பதிவில் மிதுனராசி நேயர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்து நிகழக்கூடிய விஷயங்களை பற்றி பார்த்துருப்பீங்க. ஸோ தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், ஆரோக்கியமாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை எல்லாம் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இதெல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவில் மிதுனராசி நேயர்களாகிய நீங்கள் பணம் சார்ந்த விஷயங்களில் எந்த அளவுக்கு முன்னேற்றங்களை பார்க்க போகிறீங்க, எவ்வளோ வந்து நீங்கள் பொறுமையாக இருக்கணும், எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும் அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி நுணுக்கமான விஷயங்களையெல்லாம் நீங்கள் தெளிவாக நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதன்படி நடந்துக்கோங்க.
ஸோ யார் என்ன அப்படின்னு தெரியாமல் எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து நீங்கள் இறங்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக இருங்க, சிந்தித்து செயல்படுங்க. புதன் சுக்கிரன் எல்லாரும் உங்களுக்கு சேர்ந்து வந்து ஒரு நல்ல பலத்தை வந்து கொடுக்க போகிறாங்க. இந்த டைம் பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய அளவுக்கு வந்து வளர்ச்சி அடைய முடியும். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.